ஒரு நாள் ஒருத்தன் காட்டில் கிளி பிடிக்கிறதுக்காக போனான். ஒரு மரத்தில் பஞ்சவர்ண கிளியும் பக்கத்திலேயே காக்காயும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது. இந்த கிளி காக்காயை பார்த்து திமிரா சொல்லிச்சான், ஹே டர்ட்டி காக்காய், தள்ளி உட்காரு. காக்கா கேட்டுச்சு, ஏன் இவ்வளோ அவமானமா பேசுற? ஏ நீ பிளாக் அண்ட் ஒயிட், நான் மல்டி கலர். அப்போ கலருக்கு தான் மரியாதை, என் மரியாதை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. யாரு? கிளி. காக்கா சொல்லிச்சு, நான் ஏதோ பிளாக் அண்ட் ஒயிட்டா போயிட்டேன், ஒருவேளை கடவுள் என்ன படைக்கிற போது கரண்ட் கட்டா போச்சோ என்னமோ, எனக்கு எப்படி தெரியும், நான் கொஞ்சம் கருப்பா போயிட்டேன். இது ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்கும்போது வேட்டைக்கு வந்தான் பாருங்க. வேட்டைக்கு வந்தவன் அப்படியே கபால்னு கிளியை ஒரு அமுக்கு அமுக்குனான். எங்க வேட்டைக்கு வந்தவன் காக்காயா பிடிப்பான்? கிளியை ஒரே அமுக்கு அமுக்குனான், தூக்கி ஜீப்பில் போட்டான், வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டான். இந்த காக்கா பார்த்தது, என்ன நம்மளோட பேசிக்கிட்டு இருந்த கிளியை அவன் கொண்டு போயிட்டானே, என்ன பண்றான் பார்ப்போம். வீட்டுக்கு போச்சு. அங்க போனா அவன் கிளியை பேசுறதுக்கு பழக்கிறான். எப்படி தெரியுமா பழக்குவாங்க? பூண்டு இருக்குது இல்லையா, கார்லிக் பூண்டு, அதை எடுத்து நெருப்புல சுட்டு கிளி நாக்குல வைக்கிறான், கிளிக்கு குழையறதுக்காக. என்ன சொல்லி கொடுத்தான்? குட் மார்னிங் சொல்லுன்னா. கிளிக்கு குட் மார்னிங் வரல, பூண்டை சுட்டு நாக்குல வச்சுட்டான். கிச்சு முச்சு கிச்சு முச்சுன்னு கத்துச்சு பாருங்க. காக்கா மேலேருந்து பார்த்தது, நல்ல வேளை நான் பிளாக் அண்ட் ஒயிட். கொஞ்ச நேரம் ஆச்சு சார். அன்னைக்கு அமாவாசை. இந்த வேட்டைக்காரன் பொண்டாட்டி காக்காய்க்கு சோறு வச்சு வாசல்ல வச்சு நின்று கூவ ஆரம்பிச்சா. கா கா கான்னு ஒரு சவுண்டு விட்டா. அப்பதான் இந்த காக்கா என்ன பண்ணுச்சு, சாப்பாட்டை பார்த்தது, கிளியை பார்த்தது, மறுபடியும் சாப்பாட்டை பார்த்துட்டு கிளியை பார்த்து சொல்லுச்சு, பாத்தியா அநியாயத்தை, அவன் பாஷையில உன்னை பேச வைக்கிறதுக்கு சூடு வைக்கிறான், என் பாஷையில என்னை கூப்பிட்டு சோறு வைக்கிறான். வேற உன்னை விட 1000 டைம்ஸ் நான் பெரிய ஆள் அப்படின்னு அப்படியே காக்கா பறந்து போச்சுறான். பொம்பளை பிள்ளைங்க கவனிச்சுக்கணும், அழகா இருப்பது எவ்வளவு பெருமையானதோ அவ்வளவு ஆபத்தானது, புரிஞ்சுக்கணும். நாம நிறம் கம்மியா பிறந்தா தப்பு கிடையாது. ஒன்னு சொல்லட்டுமா?